முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
வாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய கலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் ஆவணி மாதம் 7ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஆகஸ்ட் மாதம் 23ஆம் நாள், கிழமை சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் இனி பார்க்கலாம். மேஷம், விருப்பங்கள் நிறைவேற தடைதாமதங்கள் உருவாகலாம். பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பெற்றோர்கள் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். உறவினர்கள், அதுவும் பெண் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்களின் திறமைகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். குழந்தைகளின் வளர்ச்சிக்கு நீங்கள் மிகவும் பாடுபடுவீர்கள். குழந்தைகளின் அக்கறை ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துவீர்கள். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டு தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி பெற்று கிடைக்கும் லாபத்தை சிறப்பாக முதலீடு செய்வீர்கள். வாழ்க்கை துணையோடு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. ரிஷபம், உங்கள் திறமைகளுக்கு இன்று சோதனை ஏற்படலாம். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெற்றோர்கள் ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்படும். பெண்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுவதால் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். சகோதரர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் ஒரு வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு சொல்படி கேட்டு நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு அமோகமான நாளாகவும் பாக்கியமான நாளாகவும் கருதுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுனம், வளர்ச்சிக்கான மாற்றங்களை செய்து இன்று வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறீர்கள். மூத்தோர்களின் ஆதரவு உண்டாகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர வாய்ப்பிருக்கிறது. முயற்சிகள் மாற்றங்களில் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. உறவினர்களுடன் ஆக்ரோஷமாக பேசுவது, உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது, பழகுவதை தவிர்க்கவும். நண்பர்கள், பெண்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். குடும்பத்தினருடன் ஒரு புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து இன்று வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பெண்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் சில கால விரயங்களையும் பண விரயங்களையும் சந்திக்க நேரிடும்.
இறை வழிபாடு மனதை அமைதிப்படுத்தும். வாழ்க்கை துணை வித்தியாசமாக செயல்பட்டாலும் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கலாம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சிம்மம் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். பெற்றோர்கள் ஆசீர்வாதம் உண்டாகும். உங்கள் மேல் உங்களுக்கே நம்பிக்கை பிறக்கும். சகோதரர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் பெண்கள் உங்களுக்கு சில விரயங்களை தருவார்கள். சகோதரர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார். வாழ்க்கை துணை வித்தியாசமாக நடந்தால் அதை அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உதவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் கிரே கலர். கன்னி தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீர்கள். புனித யாத்திரைகள் உங்களுக்கு மன அமைதியை தரும். நண்பர்கள் பெண்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகள் செயல்பாடுகள் திருப்தி தரும். பயணங்களை தவிர்க்கவும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். வாழ்க்கை துணை உங்களுக்கு குடும்பத்தில் மட்டுமல்லாது தொழிலும் நன்றாக உதவிகரமாக இருப்பார்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட திசை எண் 5, அதிர்ஷ்ட நிறம் லைட் கிரே. துலாம் இதுவரை ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கள் எல்லாம் விலகும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். தொழிலில் இதுவரை இருந்த தடைகளெல்லாம் நீங்கி இலக்குகளை எளிதில் காண்பீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பெண்கள் நண்பர்கள் தொழிலில் உதவிகரமாக இருப்பார்கள். பெற்றோர்கள் ஆசீர்வாதத்தால் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். குடும்பத்துடன் ஒரு பாத யாத்திரை அல்லது புண்ணிய யாத்திரை செல்வீர்கள். சகோதரன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை உங்கள் மனம் போல் நடந்து கொள்வதால் உங்களுக்கு இந்த நாள் அமோகமாகவும் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும் என்பதில் எந்தவித கருத்து மாறுபாடும் இல்லை. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிகம் எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். பெரியவர்கள் ஆசை உண்டு, பெற்றோர்கள் ஆசை உண்டு. தொழிலில் சில தடைகளை சந்தித்தாலும் அதை எல்லாம் வெற்றிகரமாக செய்து வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். மேற்றுமொழி பேசுபவர்கள் உங்கள் திறமையை அங்கீகரிப்பார்கள். உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தொழில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். குழந்தைகளின் விஷயத்தில் சில கவனமும் கண்ணியமும் தேவை. பெண்களும் நண்பர்களும் உங்களுடைய வளர்ச்சிக்கு செல்வாக்கு உயர்வதற்கு காரணமாக இருப்பார்கள். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதரி வளர்ச்சி ஆறுதலாக இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு மனம் போல் நடந்து கொள்வதால் இந்த நாள் உங்களுக்கு அமோகமான நாள், மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு அந்நியர்கள் உடன் பிறந்தவர் போல் உங்களுக்கு உதவுவார்கள். தொழிலில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். குழந்தைகளின் அந்தஸ்து உயர்வதால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். நண்பர்கள், பெண்கள் உங்களுக்கு எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. பெற்றோர்கள் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். இறை வழிபாடு உங்களுக்கு மன நிம்மதியை தரும். சகோதரன் செயல்பாடு திருப்தியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு அமோகமான நாள், மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. மகரம். இன்று தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள், முயற்சிகளெல்லாம் பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள், விமர்சனங்கள் வரும். அதையெல்லாம் பெற்றோரின் ஆசையுடன் தவிர்த்து விடலாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடை தவிர்க்கவும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பெண்களும் நண்பர்களும் எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறதால் கவனமும் கண்ணியமும் தேவை. பெற்றோர்கள் ஆசீர்வாதத்தால் நீங்கள் இந்த பிரச்சனையை சமாளிப்பீர்கள். சகோதர செல்வாக்கு ஆறுதல் தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு பிரச்சனையை தருவது போல் நடந்தாலும் அது பின்னால் உங்களுக்கு நல்லதுதான் என்று மனதில் நினைத்து கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு எளிய நாளாக, இனிய நாளாக கடந்து செல்ல உதவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர். கும்பம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். குடும்பத்துடன் இறை வழிபாடு நடத்துவீர்கள். குடும்பத்தில் மலரும் நினைவுகளை ஆக பழையவற்றை பேசி மகிழ்வீர்கள். உங்கள் சொல்லுக்கும் மதிப்பு உண்டாகும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பெண்களிடம் நண்பர்களிடம் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. உங்களுக்கு பெற்றோர்களால் ஆசீர்வாதத்தால் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய நாட்களாக இருக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு உங்கள் மனம் போல் நடந்து கொள்வதால் இந்த நாள் உங்களுக்கு அமோகமான நாளாகவும் மகிழ்ச்சியான நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் பீகாக் ப்ளூ. மீனம். எதிரிகள் உங்களை கண்டு ஓடுவார்கள். பயணங்களை தவிர்க்கவும். குழந்தைகளின் திறமைகள் இன்று வெளிப்பட்டு உங்களுக்கு பேரும் புகழை பெற்றுத்தரும். நண்பர்கள், பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் உறுதுணையாக இருப்பார்கள். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீர்கள். உங்களுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். ஒரு புனித யாத்திரை அல்லது இறை வழிபாடு உங்கள் மனதை சமநிலைப்படுத்தும். செல்வாக்கு உள்ள சகோதரனின் நிலை உங்களுக்கு ஆறுதலை தரும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாளாகவும் அமோகமான நாளாக இருக்கும் என்பதில் எந்தவித கருத்தும் வேறுபாடும் இல்லை.
இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. மேலும் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.